ஸோ உங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே பாலு சார் கூட இருந்திருக்கீங்க. வேற என்ன மாதிரி விஷயம்லாம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க? அந்த அனுபவம் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே ஒரு விஷயம் என்கிட்ட பர்சனலாக சொன்னார். அதாவது took Kamal Haasan sir a long time to get to know my pattern, but நீ டக்குன்னு வந்து before I could say you trying to catch hold on things, அது பயங்கரமாக கிராஸ்பிங் பவர் இருக்குது உனக்கு அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் என் வாழ்க்கையில் நான் வந்து இப்படி ஜட்ஜ் பண்ணுறது அவர் எப்படி முடியும்னு எனக்கு தெரியல. Just one thing which no one knew till that day.
ம்.
ஏன்னா எனக்கே அந்த ஒரு விஷயம் லேட், என்னோட my late டீன்ஸில் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆஹா.
சென்னை வந்து யாருக்கும் தெரியாது, ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கேமரா வச்சு டக்குன்னு கேட்டார்.
ம்.
டக்குன்னு ஒரு கேள்வி வந்து பக்கத்தில் வந்து கேட்டார், this is this அப்படின்னாரு. நீ எப்படி கண்டுபிடிச்சிங்க? இல்லை, the way you stood. I said, oh, இது it's in your gene அப்படின்னு சொன்னார். I was like, அது ஒன்றும் இல்லை, என்னுடைய கேஸ்ட் பற்றி கரெக்டாக சொன்னார்.
ஓ, okay.
So nobody knows that I am a Brahmin. அந்த time everybody thought I was a Mallu.
ம். ம்.
So நான் மலையாளம் பேசுவேன், my mom is a Mallu, so Malayalam பேசுவேன். So everybody said name சசிங்கிற பேர் கூட மலையாள பேர் தான், சேரநாடு சைடு.
ம். ஆஹா. அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ஸோ சசிங்கிறதுனால they said Mallu Mallu மல்லுன்றது.
ஆ.
Nobody knows. Secretary எல்லாம் போடுறது கிடையாது, எந்த ஹேபிட்டும் இல்லை. அவர் கூட உட்காந்து நிறைய நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், அதனால ஸோ நோபடி நோஸ் சார். அது சாமி கும்பிட்டுட்டு இருக்க சபரிமலைக்கு போகிறதுக்காக அது வேறு அந்த மாலை போட்டு சாமி கும்பிட்டுருக்கு, பின்னாடி ஷார்ட் வைக்கிறாரு.
ம்.
கும்பிட்டுட்டு ஷார்ட் கட் பண்ணி சாஷி வெயிட் அப்படின்னாரு. பக்கத்தில் வந்து கேட்டார், ஏய் are you Brahmin அப்படின்னு.
ம்.
சார் இல்லை, how did you find out அப்படின்னு. The way you stood and prayed. Sir சாமி நம்பிக்கை இல்லை சார் எனக்கு, I don't believe in God sir அப்படின்னு. சரி இந்த ஜீன்டா, மற்றவன் நிற்கிறதுக்கு நீ நிற்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. This is what I've seen. So அப்போ தான் சொன்னார், 30 வருஷம் camera, at the time 71 to 2000 is almost 29 years. 30 வருஷம் கேமரா படிக்கிறான்டா, ஒருத்தன் உள்ளே வந்தால் அவன் நடிப்பானா இல்லையான்னு வந்து நிற்கும் போதே தெரியும் இந்த ஷார்ட் ஓகே ஆகும் ஆகாது.
ம்.
That is how it is. அது பார்க்குறோம்ல, தெரியும் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், ஃபிஜிட்டியாக இருக்காம.